வணக்கம். அக்டோபர் நான்கு சனிக்கிழமை இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு A R V Loshan News வழியாக உங்களை சந்திக்கிறேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அடிக்கடி பேசப்படுவதும், இந்த அரசாங்கம் அவரது பாதுகாப்பை குறைத்துவிட்டது, இதனால் அவருக்கு உயிராபத்து என்று சொல்லி அவருடைய கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த பல பேர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுவதும், அதை ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் குறிப்பாக தெற்கைச் சேர்ந்த சிங்கள மக்கள் பல பேர் அதை பெரிய விடயமாக காவி தெரிவதும் நாங்கள் அடிக்கடி பார்க்கின்ற ஒரு விடயம். நேற்று முன்தினம்தான் மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வமான இல்லம் இன்னும் கையளிக்கப்படவில்லை என்று அரசாங்கம் குறிப்பிட்டதற்கு அது அரசாங்க பக்கம்தான் தவறு இருக்கிறது என்று ராஜபக்ச தரப்பு குறிப்பிட்டிருந்தது. இதற்கு பிறகு நாமல் ராஜபக்ச, Ranil Wickremesinghe போன்றோர் சந்தித்து எதிர்க்கட்சிகளின் கூட்டிணைவு பற்றி பேசப்பட்ட விடயத்தை பற்றி நேற்று செய்திகளில் கொண்டு வந்திருந்தேன். இன்று மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய பாதுகாப்பு தொடரணியில் பயன்படுத்தி வந்த குண்டு துளைக்காத வாகனம், புல்லட் ப்ரூஃப் வாகனம் இப்பொழுது அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்றும், ஆனால் மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது அவரது தரப்பு. இந்த விடயங்கள் குறித்து அரசாங்க தரப்பு அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாதிசவிடம் கேட்கப்பட்ட வேளையில் அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். ராஜபக்சக்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது, அவர்களால் யாராலும் தப்பவே முடியாது, சட்டம் தன் கடமையை செய்யும் என்று குறிப்பிட்டு ராஜபக்சவுக்களின் தரப்பு அண்மை காலமாக மேற்கொண்டு வருகின்ற மக்களை குழப்புகின்ற யுக்தி பற்றியும் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை அரசாங்கம் சார்பாக தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி நாங்கள் விரிவாக விளக்கமாக பேச வேண்டியிருக்கிறது. இதேவேளையிலே பிக்கோ சமன், கெஹல் பதர் பத்மே இவர்கள் எல்லோரும் இப்பொழுது பெரிய விஐபிகள் இல்லையா? இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு வந்த இந்த ஐந்து பேரில் இரண்டு பேர் பற்றிய இரண்டு முக்கியமான செய்திகளும் இருக்கின்றன. அதேவேளையிலே அஸ்வெசும திட்டம் விரைவில் ரத்து செய்யப்படும் என்று தன்னுடைய சந்தேகத்தை அரசாங்கத்தை நோக்கி எழுப்பியிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. இதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த விவரங்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற நேரத்தில் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து பல புதிய ஆபத்துக்கள் இப்பொழுது கிளம்பி இருப்பதை பார்க்கிறோம். மிக கவனமாக பெற்றோரும் சமூகத்தில் அக்கறை கொண்டோரும் நாங்கள் அனைவரும் அவதானிக்க வேண்டிய விடயமாக இது இருக்கிறது. அதை பற்றி தயவு செய்து கவனமாக அவதானியுங்கள். இன்றைய செய்திகளில் அந்த முக்கியமான விடயத்தை கொண்டு வருகிறேன். கொழும்பை பொறுத்தவரையில் இன்று காலையிலிருந்து நாள் முழுவதும் தொடர்ச்சியான மழை, அதுபோல மின்னல் தாக்கங்கள் ஒரு சில இடங்களில் பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது நாடளாவிய ரீதியில் இந்த நாளில் இந்த வானிலை சீர்கேடு அதிகரித்திருப்பதாகவும் இது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு தொடரும் என்று அறிவிக்கப்படுகிறது. அதை பற்றிய முக்கியமான அறிவிப்பு ஒன்று, குறிப்பாக இந்த மின்னல் தாக்கம் குறித்தும் மண் சரிவு அனர்த்தங்கள் குறித்த ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்படுகிறது. அதை பற்றி விவரங்களை கொண்டு வருகிறேன். அதே போல விபத்து செய்திகளும் இந்த நாளில் இருக்கின்றன. மன வருத்தத்துக்குரிய செய்திகள் தான், அவை பற்றியும் பேசுவோம் நாங்கள். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். மஹிந்த ராஜபக்ச விஜயராம என்ற இடத்திலே உள்ள அவரது அரசாங்கத்துக்கு சொந்தமான உத்தியோகபூர்வமான இல்லத்திலே தொடர்ச்சியாக வசித்து வந்திருந்தார். அந்த இல்லம் அரசாங்கத்துக்கு மீள அளிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக இந்த புதிய அரசாங்கம் பதவிக்கு வந்த பிறகு குறிப்பாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake எச்சரித்து வந்திருந்தார், இல்லாவிட்டால் குறிப்பிட்டு வந்திருந்தார். என்றாலும் அரசாங்கம் சரியான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை, அவரை அங்கிருந்து அகலச் செய்ய இப்படியான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என்று மறுபக்கம் விமர்சனங்களும் எடுத்திருந்தன. ஆனால் நாடாளுமன்றத்திலே சட்டமாக சட்டமூலமாக இது நிறைவேற்றப்பட்ட பிறகு மஹிந்த ராஜபக்ச அங்கிருந்து வெளியே செல்ல வேண்டியிருந்தது. அதுபோல் அவர் பயன்படுத்திய பாதுகாப்பு ஏற்பாடுகள், மிக பெரும் பாதுகாப்பு வாகனங்கள், அதுபோல அவருக்கு பாதுகாப்பு துணையாக இருக்கின்ற அதிகாரிகள் ஆகியோர் பற்றிய கணக்குகளும் வெளியிடப்பட்டன. நூற்று பதினாறு உறுப்பினர்கள் அவருக்கான படையணியிலே இருந்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த குண்டு துளைக்காத வாகனம் ஒன்று இப்பொழுது அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும், இதன் காரணமாக அவரது பாதுகாப்பு இப்பொழுது கேள்விக்குறியாக மாறியிருப்பதாகவும் அவரது அவரது பேச்சாளரான மனோஜ் கமகே இன்றைய நாளில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இது அரசாங்கம் அவருக்கு வழங்கிய பாதுகாப்பு ஏற்பாடுகளில் ஒன்று. அந்த குண்டு துளைக்காத வாகனம் புல்லட் ப்ரூஃப் வெஹிக்கிள் இப்பொழுது அரசாங்கத்திடம் மீள கையளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவரது பேச்சாளர், ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே இன்று ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். நேற்று வெள்ளிக்கிழமை இந்த பாதுகாப்பு வாகனத்தை ஒப்படைக்கின்ற முழுமையான பணி தங்களால் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்றும், இந்த பாதுகாப்பு வாகனம் துப்பாக்கிச் சூடு மற்றும் ஏனைய ஆபத்துகளில், குண்டுவெடிப்பு போன்ற ஆபத்துகளிலிருந்து அவரை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்டதாகவும், பாதுகாப்பு வாகனத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைத்ததன் காரணமாக மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது, அவருக்கான உயிர் ஆபத்து இருப்பதாக குறிப்பிடுகின்றார். காரணமாக அவர் சொல்லுகின்ற விடயம், தீவிரவாதத்தை ஒழிக்க மிக பெரும் பாடுபட்டவர் மஹிந்த ராஜபக்ச, இதனால் அவருக்கு இன்னமும் தீவிரவாதிகளின் அச்சுறுத்தல் இருக்கிறது, இதன் காரணமாக இந்த பாதுகாப்பு வாகனமும் ஒப்படைக்கப்பட்டு அவரது பாதுகாப்பு கடுமையாக குறைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக இந்த ஆபத்து இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டம் மூலம் கடந்த பத்தாம் தேதி நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டதை அடுத்து மஹிந்த ராஜபக்ச தான் தங்கியிருந்த கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வமான இல்லத்திலிருந்து அவர் வெளியேறி கடந்த செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் அவருடைய சொந்த வீட்டுக்கு குடிபெயர்ந்து விட்டார். இந்த நிலையில் தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்திலே மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க பல அரசியல்வாதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல பல்வேறு உயர்மட்ட அதிகாரிகள் ஆகியோர் வருகை தந்து வருகின்றார்கள். அதே போல அவருக்கு அங்கேயும் அவர் எங்கே புறப்பட்டு சென்றாலும் அந்த இடங்களிலும் ஆபத்து இருப்பதாக உணரப்படுவதாக இப்பொழுது மனோஜ் கமகே குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இந்த பாதுகாப்புக்காக அரசாங்கத்திடம் ஏதாவது கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறதா, அரசாங்கம் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறதா என்பது குறித்து இதுவரை விவரங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. இது பற்றி ஊடகவியலாளர்கள் சரியான கேள்விகளை ராஜபக்ச தரப்பிடம் கேட்க வேண்டும். இது மக்களின் கருத்து. இப்படி இருக்கும்போது இந்த விடயம் குறித்தும் இன்னும் ராஜபக்சக்களிடம் இப்பொழுது இருக்கின்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைக்கப்பட்டது, அதுபோல அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற சட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக பொதுவாக ஊடக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜாதிசவிடம் கேட்கப்பட்ட வேளையில் அவர் கொழும்பிலிருந்து தங்காலைக்கு இப்பொழுது குடியமர சென்று விட்டார் மஹிந்த ராஜபக்ச. அது அவரது சொந்த வீட்டுக்கு செல்ல வேண்டிய விடயம். அரசாங்கத்தின் சொத்து அரசாங்கத்திடம் மீள கையளிக்கப்பட வேண்டும். அப்படி இருந்த பிறகு இப்பொழுது அவரும் அவரது குடும்பத்தினரும் அங்கே இருந்து கொண்டு அரசியல் லாபம் கருதி பல்வேறு குமுறல்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். அதுபோல சிங்களத்தில் அவர் சொல்கிறார், ஒப்பாரி வைக்கின்றார்கள். அவர்களது ஒப்பாரியால் நீதிமன்ற நடவடிக்கைகளை ஒத்தி போட முடியாது. இது சட்ட ரீதியாக நடக்கின்ற நடவடிக்கைகள். மற்றபடி அரசாங்கத்தினாலோ இல்லாவிட்டால் வேறு தனிப்பட்ட நபர்களினாலோ அவர்களுக்கு எதிராக பழிவாங்கு நடவடிக்கையாக இது மேற்கொள்ளப்படுவது பற்றி அவர்கள் சித்தரிக்க முற்படுகின்றார்கள். இதெல்லாம் தோல்வியடைந்த விடயங்கள் என்பதை அவர்கள் உணர வேண்டும். ஒப்பாரி வைத்து தப்பி பிழைக்கலாம் என்று அவர்கள் எண்ண முடியாது. மனித உரிமை மீறல்கள், அதுபோல ஊழல் மோசடிகள் என ராஜபக்சக்கள் இழைத்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை கட்டாயம் கிடைத்தே தீரும்.
அந்த குடும்பத்திலிருந்து யாரும் இதிலிருந்து தப்ப முடியாது என்று குறிப்பிடுகின்றார் Nalinda Jayatissa. மீண்டும் மொட்டு கட்சியின் ஆட்சி மறதும் என்றும் குட்டி ராஜபக்ச நாமல் ராஜபக்ச மன்னராக முடிசூடிக் கொள்வார் என்றும் அவர்கள் கனவு காண்கின்றார்கள். அவர் இழைத்த குற்றங்களை அவரே மறந்தாலும் மக்கள் மறக்க மாட்டார்கள் என்று பதிலடி கொடுத்திருக்கிறார் அமைச்சர் Nalinda Jayatissa. இதேவேளையிலே ராஜபக்சக்கள் தொடர்பான அவரது ஆதரவாளர்கள் தொடர்பான பல்வேறு குற்றங்கள் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருவதாகவும் வெகு விரைவில் இவை அனைத்தும் குழி தோண்டி எடுக்கப்படும் என்ற கருத்துக்களை நிலவி வருவதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே தொடர்ந்து வரும் நாட்கள் இது பற்றிய விசாரணைகள் இடம்பெறக்கூடிய நாட்களாக அமையும் என்று கருத இடம் உண்டு. இந்த சூழலையும் தான் இன்று பெக்கோ சமன் பற்றியும் கெஹல் பத்திர பத்மை பற்றியும் இரண்டு தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஒன்று, கெஹல் பத்திர பத்மையின் தாயார் அவர் ரிட் மனு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். இந்த ரிட் மனு கோரிக்கை என்று சொல்லப்படுவது பொதுவாக நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்யும் நடவடிக்கைகளில் ஒன்று. அதிலே இருக்கின்ற ஐந்து விடயங்களில் ஒன்றை அவர் கையாண்டிருக்கிறார். தன்னுடைய மகனை ஹெபஸ்கோப்பஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நடைமுறை, அதாவது ஆட்கொணர்வு மனு என்று சொல்லப்படுவது, தன்னுடைய சட்டத்தரணி மூலமாக தன்னுடைய மகனுக்கு ஆபத்து ஏற்படாமல் அடிப்படை உரிமை மீறல்கள் இல்லாமல் அவரை தன் முன்னால் கொண்டு வந்து சமர்ப்பிக்குமாறு இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். தன்னுடைய மகன் கெஹல் பத்திர பத்மையை தடுத்து வைத்திருப்பது சட்டத்துக்கு முரணானது என்றும் அவரை முன்னிலைப்படுத்துமாறும் கோரிய இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் சட்டத்தரணி மூலம். நீதிமன்றம் இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி இது பற்றிய விசாரணை இடம்பெறும் என்று சொல்லி அறிவித்திருக்கிறது. இதேவேளை பெக்கோ சமன் அண்மை காலமாக இவரது பெயர் மீண்டும் அதிகமாக பேசப்பட்டது. காரணம், ஆரம்பத்திலே இந்த ஐந்து பேரில் கைது செய்யப்பட்டவர்களில் கமாண்டோ சலிந்து மற்றும் கெஹல் பத்திர பத்மை ஆகியோர் குறித்து தான் பெரிதாக ஊடகங்களில் பேசப்பட்டிருந்தது. சிங்கள ஊடகங்களும் அதுபோல அரசியல்வாதிகளின் பின்னணியில் இயங்கியோர் என்று கருதப்படுவோரும் இந்த இரண்டு பேரை பார்த்து தான் பயந்திருந்தார்கள் என்றும், இல்லாவிட்டால் இந்த இரண்டு பேர் தான் அதிகமான விடயங்களை செய்திருந்தார்கள் என்றும் கருதப்பட்டது. ஆனால் பெக்கோ சமனின் பெயர் அதிகமாக பேசப்பட்டது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினராக இருந்து பின்னர் நீக்கப்பட்ட மித்தனிய பகுதியிலிருந்து அவரது காணியிலிருந்து மீட்கப்பட்ட ஐஸ் தயாரிக்கின்ற ரசாயன பொருட்கள் மூலமாக கைது செய்யப்பட்டு இப்பொழுது தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவல் இருக்கின்ற சம்பத் மனம்பெரி அவர் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் பெக்கோ சமன் தான் தனக்கு வாட்ஸ்அப் மூலமாக உத்தரவு பிறப்பித்திருந்தார் என்று தெரிவித்திருந்தார் சம்பத் மனம்பேரி. இன்று பெக்கோ சமனை பற்றி இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பெக்கோ சமனின் மைத்துனரின் வீட்டிலிருந்து ஹெரோயின் உட்பட்ட பல்வேறு பொருட்கள் ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. இதுவும் மித்தனிய பகுதியிலே தான். மித்தனிய வெளிப்பிட்டிய என்ற பகுதியிலே பெக்கோ சமனின் மைத்துனரின் வீட்டிலிருந்து ஒரு மைக்ரோ பிஸ்டல், அதுபோல ஒரு மேகசின் மற்றும் தோட்டாக்கள், அதுபோல ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து கிராம் ஹெரோயின் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மூலமாக இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிகிறது. எனவே தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் பல விடயங்கள் புதையலை பூதம் பாதுகாத்து அதுக்கு பிறகு தோண்ட தோண்ட வெளியே வந்தது போல தொடர்ச்சியாக வெளிவரும் என்று கருதப்பட இடம் உண்டு. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இப்போது மீட்கப்படுகின்ற இந்த போதைப் பொருட்களை பற்றி போலீசாருக்கு அறிவிப்பதற்கு விசேட தொலைபேசி இலக்கங்களும் போலீசாரால் இப்பொழுது தனிப்பட்ட பிரிவுகள் உருவாக்கப்பட்டு வழங்கப்பட்டிருப்பது முக்கியமானது. நாட்டின் ஒவ்வொரு பகுதியில் உள்ள மக்களுக்கும் இந்த போதைப் பொருள் தொடர்பான அறிவித்தல்களை போலீசாருக்கு வழங்குவதற்கு இந்த தனிப்பட்ட பிரத்யேக தொலைபேசி இலக்கங்களை தாங்கள் வழங்கியிருப்பதாக போலீசார் அறிவித்தார்கள். ஆனால் இன்னமும் என்னாலும் ஸ்ரீலங்கா போலீஸ் தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் அவர்களது தமிழ் மொழி பாவனை குறித்த அந்த முறைப்பாட்டை தொடர்ச்சியாக குறைபாடாக நான் பதிவு செய்து கொண்டே வருகிறேன். பல்வேறு இடங்களில் இப்பொழுது தமிழ் மொழி மூலம் பேசுகின்ற போலீசார் கடமைகளில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியானாலும் இன்னும் அது போதாது. அண்மையில் மட்டக்களப்பிலே ஒரு போக்குவரத்து போலீசார், இல்லாவிட்டால் மட்டக்களப்பை சேர்ந்த ஒருவருக்கு ஒரு போக்குவரத்து போலீசார் தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியது குறித்த காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. இது பற்றிய விடயங்களை பொதுமக்களான நீங்களும் போலீஸ் சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக பதிவு செய்து தமிழ் மொழி பேசுவது எங்கள் உரிமை, அதன் அடிப்படையில் தமிழ் மொழி பாவனை போலீசார் கட்டாயமாக மக்களுக்கு வழங்க வேண்டியது அவர்களது கடமை என்று தெரியப்படுத்துங்கள். இந்த இடத்திலே தான் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து இப்பொழுது புறப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்து பூதங்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒன்று, போதை மருந்து பாவனை. இந்த ஐஸ் போதைப் பொருளின் பயங்கரம் முதலில் தீவிரமாக உணரப்பட்டது. பாடசாலைகளுக்கு அருகே இந்த ஐஸ் போதைப் பொருள் ரகசியமான முறையில் விற்பனை செய்யப்பட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது கொழும்பு தலைநகரம் மட்டுமல்ல, நாட்டில் உள்ள பல்வேறு முக்கியமான நகரங்களில் மிக பிரபலமான பாடசாலைகளுக்கு அருகே அந்த மாணவர்களை குறிவைத்து இந்த ஐஸ் போதைப் பொருள் ரகசியமாகவும் அதுபோல திட்டமிட்ட வகையிலும் பல்வேறு குற்றக்குழுக்களால் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அண்மையில் கைது செய்யப்பட்ட பெருந்தொகையான இப்படியான ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களை கைது செய்த பிறகு அது பாடசாலை மாணவர்கள் மத்தியில் திட்டமிட்ட பழக்கம் ஒன்றை உருவாக்குவதற்கான மிகப்பெரிய வலையமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டதை பற்றிய போலீசார் அதிர்ச்சி தரும் செய்திகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இப்போதும் கைப்பற்றப்பட்டு வருகின்ற பெருந்தொகை போதைப் பொருட்களை பொறுத்தவரையில் அதன் பின்னணி பாடசாலை மாணவர்களை நோக்கியும் பல்கலைக்கழக மாணவர்கள் அதுபோல இளவயது தரப்பினரை நோக்கியும் அவை செலுத்தப்பட்டு வருவதை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். இப்போது வெளியான இரண்டு மூன்று செய்திகள், குறிப்பாக இந்திய நாளில் வெளியான இரண்டு மூன்று செய்திகளை அவதானிக்கும் போது இதன் பயங்கரம் சரியான முறையில் உணரப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்னமும் இது சமூகத்திலேயே முறையான முறையில் மக்களால் உணரப்படாமல் இருப்பது போல தெரிகிறது. அது வருத்தத்தை தரக்கூடிய ஒன்று. பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்வதற்கென்று விற்பனை செய்து வந்ததாக கருதப்படுகின்ற ஒருவர் அனுராதபுரம் பகுதியிலே வைத்து கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டவர் அனுராதபுரம் தந்திரிமலை பிரதேசத்திலே வசிக்கின்ற இருபத்தி நான்கு வயது இளைஞர். இவர் அனுராதபுரம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றுக்குள்ளே போதை மாத்திரைகளை விற்பனை செய்த போது கைது செய்யப்பட்டதாக தெரிகிறது. தந்திரிமலை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் இடம்பெற்ற விசேட நிகழ்ச்சியின் போது இந்த இளைஞர் மாணவர்களுக்கான போதை மாத்திரைகளை விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இளைஞரிடமிருந்து ஒரு சில போதை மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவர் கையடக்க தொலைபேசிகளை பழுது பார்க்கும் ஒருவர் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இப்போது போலீசார் இது தொடர்பான விடயங்களை குறித்து வைக்கின்றார்கள். குறிப்பாக கையடக்க தொலைபேசி பாவனை, அதுபோல இணைய வழியிலான விளையாட்டுகள் மற்றும் மாணவர்கள் கேங்காக, கூட்டங்களாக, பல்வேறு குழுக்களாக ஒன்று கூடுவது, இந்த மொபைல் போன் பாவனையோடு சேர்ந்ததாக அந்த போனிலே இறக்கு இறக்கப்படுகின்ற கேம்ஸ், வாட்ஸ்அப் குழுமங்கள், அதன் மூலமாக ஏற்படுகின்ற வயது கூடியவர்களுடனான தொடர்புகள், இவை மூலமாக போதைப் பொருட்களும் இலவசமாக, இல்லாவிட்டால் இலகுவாக, முதலில் இலவசமாக வழங்கப்பட்டு பின்னர் இலகுவாக அவர்களது கைகளுக்கு போய் சேர்வதாக சொல்லப்படுகிறது.
இதன் ஆபத்து, இதன் பாரதூர தன்மையை உணராத அந்த மாணவர்களும், ஏன் அவர்களை சார்ந்தவர்களும் பெற்றோர்களும் கூட இதற்கு இலகுவாக அந்த மாணவர்கள் அடிமையாவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறார்கள். இது பற்றி அவதானம் செலுத்துமாறு போலீசார் இப்பொழுது அறிவுறுத்துகின்றார்கள். பல்வேறு பாடசாலை சமூகங்கள், மிக முக்கியமான பாடசாலைகள் இது குறித்து சரியான அவதானத்தை செலுத்தி இருக்கின்றன. ஆனால் இன்னமும் இது குறித்து அறியாத சிற்சில பாடசாலைகளில் இந்த பழக்க வழக்கங்கள் இப்பொழுது சேர்ந்திருப்பதாகவும் இதன் பாரதூர தன்மையை உணர்ந்து உடனடி நடவடிக்கைகள் எடுக்குமாறும் போலீசார் வேண்டியிருக்கின்றார்கள். இது தனியே போலீசாரால் மட்டும் கட்டுப்படுத்தக்கூடிய விடயமோ இல்லாவிட்டால் அரசாங்கத்தால் சட்டங்கள் கொண்டு வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய விடயமோ அல்ல என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கள் கைகளிலும் சமூகத்தின் கைகளில் குடும்பத்தில் உள்ளவர்களின் கைகளில் இந்த விடயம் இருக்கிறது. நாங்கள் மிகுந்த அவதானமாக இது குறித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே போல அண்மையில் ஒரு சம்பவம் ஒன்று அல்ல, இரண்டு சம்பவங்கள் அடுத்தடுத்து பதிவாகி இருந்தன. கொழும்பை தாண்டிய வெளி மாவட்டங்களில் பாடசாலை மாணவிகள் அதுபோல ஆசிரியர்களின் ஆபாச படங்கள் ஏஐ மூலமாக தயாரிக்கப்பட்டு இணையம் மூலமாக பரப்பப்பட்ட செய்திகள். இது தொடர்பான குற்றவாளிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். இவர்கள் அத்தனை பேரும் பாடசாலைகளோடு தொடர்பு கொண்ட இளைஞர்களாக இருக்கின்றார்கள். போலீசார் இது குறித்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே நாங்கள் இதிலே மிகுந்த அவதானமாக இருப்பது அவசியம். இன்னும் ஒரு செய்தி, பாடசாலை மாணவர்களை நோக்கி இப்பொழுது இந்த இலத்திரனியல் சிகரெட்டுகள் இதன் பாவனை அண்மை காலமாக இலங்கையிலே அதிகரித்திருக்கிறது. இது சட்ட ரீதியாக இலங்கையிலே தடை செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள் இதை கொண்டு வருகின்றார்கள். சுற்றுலா பயணிகள் இது போல ரகசியமாக சட்டவிரோதமாக இலங்கைக்குள்ளே கடத்தி கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த சம்பவம் பதிவானது கொழும்பு, கம்பகா, கண்டி இல்லாவிட்டால் யாழ்ப்பாணம் போன்ற பெரிய நகரங்களில் இருந்தால் என்றால் பரவாயில்லை. ஆனால் மொனராகலை மாவட்டத்திலே இவ்வாறு இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக மொனராகலை தலைமையக போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. மொனராகலை நகர் அண்மை காலமாக இப்படியான சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பாக பல்வேறு செய்திகள் வெளியான ஒரு இடமாக இருக்கிறது. அங்கேதான் மொனராகலை தலைமையக போலீஸ் நிலைய அதிகாரிகள் மொனராகலை நகரத்திலே பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த லத்தரனியல் சிகரெட் மோசடி ஒன்றை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதற்கு காரணமான ஒருவரையும் கைது செய்து இது தொடர்பான வலையமைப்பு ஒன்றையும் அவர்கள் தேடும் பணியில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வழமையான சிகரெட்டுகள் ஏற்படுத்துகின்ற ஆபத்தை போன்றதே இந்த லத்திரனியல் சிகரெட், அதாவது எலக்ட்ரானிக் சிகரெட் இல்லாவிட்டால் இ சிகரெட் என்று சொல்லப்படுகின்ற வேப் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பொருளும் அதே போன்ற ஆபத்துகள் ஏற்படுத்தும் என்பதை பல பேரும் உணர்வதாக இல்லை. வழமையான சிகரெட்டுகள் ஏற்படுத்துகின்ற நிக்கோட்டின் ஆபத்து, புற்றுநோய் தொடர்பான ஆபத்தை போன்றது அல்ல இந்த லத்திரனியல் சிகரெட் ஆரோக்கியமானது, அது போன்ற ஆபத்தை ஏற்படுத்தாது என்று சொல்லி ஒரு விதமான ஒரு மித், ஒரு விதமான மூட நம்பிக்கை ஒன்று இளைஞர்கள் மத்தியில் ஊட்டப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதனால் தான் அவர்கள் இதை பாவிப்பதை ஒன்று நாகரிகமாக கருதுகின்றார்கள், இல்லாவிட்டால் ஆபத்து குறைவானது என்று கருதுகின்றார்கள். இது தவறானது என்பதை சுட்டிக்காட்டுங்கள். இப்போது மொனராகலை போலீசார் மேற்கொண்ட இந்த விசாரணைகளின் அடிப்படையில் அவரிடமிருந்து ஒரு தொகுதி லத்திரனியல் சிகரெட்டுகளும் பெருந்தொகையான பணமும் கைப்பற்றப்பட்டதாக தெரிகிறது. இவரோடு தொடர்பு கொண்டவர்கள் வேறு மாவட்டங்களில் இருக்கின்றார்களா என்பது குறித்து போலீசார் ஆராய்ந்து வருவதாகவும் விசாரித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதே போல அண்மை காலமாக பாடசாலைகளில் இடம்பெற்று வந்த பல்வேறு வன்முறை சம்பவங்கள், இதே போல பாடசாலை மாணவர்கள் பயன்படுத்தி வருகின்ற வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பெற்றோர்கள் வழங்குகின்ற கார்கள் ஆகியவற்றை வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் பயன்படுத்தி வருகின்ற ஆபத்து போன்றவை எங்கள் சமூகத்திலே மிக பெரும் பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை. மிகுந்த அவதானமாக இருங்கள். அதே போல தேசிய சிறுவர் அதிகார சபை ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது.
இந்த வருடம் மட்டும் எண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட சிறுவர்கள் தொடர்பான அவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள், இல்லாவிட்டால் சிறுவர்கள் மீது வன் வன்முறை, இல்லாவிட்டால் வன்புணர்வு போன்ற விடயங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாகவும், இது குறித்தும் சமூகத்தில் உள்ள அத்தனை பேரும் அக்கறையோடு செயற்பட வேண்டியது, சட்டங்களை பிறப்பிப்போர் மட்டுமல்ல சமூகத்தில் உள்ளோரும் அக்கறையோடு செயற்பட வேண்டிய அவசியத்தை குறித்து அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். மிகுந்த அவதானமாக நாங்கள் இருக்க வேண்டிய காலம் இது. ஆஸ்வஸ்மா செயற்திட்டம் இடைநிறுத்தப்பட போகிறது என்ற எச்சரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ். ஆஸ்வஸ்மா நலன்புரி திட்டம் விரைவில் ரத்து செய்யப்படும், இதற்கான தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றின் போது குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ஆஸ்வஸ்ம திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறு இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். முறையான திட்டங்கள் மூலமாக இதை நடைமுறைப்படுத்தவில்லை. கடந்த அரசாங்கங்கள் விட்ட அதே தவற்றை இந்த அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் இது முறையாக மக்களுக்கான நலன்புரி திட்டமாக அமையவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அதை காரணமாக வைத்து இந்த மக்களின் வறுமையை குறைப்பதற்கு உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்தை அரசாங்கம் நிறுத்துவதற்கு முனைந்து கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, மக்களுக்கான உற்பத்தி பெருக்கல், அதுபோல ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும். அதை இது செயற்படுத்துவதிலிருந்து தவறு இருக்கிறது. இந்த அரசாங்கம் தான் விட்ட பிழையை மறைப்பதற்காக அதை நிறுத்த முற்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். அரசாங்கத்தின் பதில் இதற்கு எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்க வேண்டியிருக்கிறது. அரசாங்கம் உத்தியோகபூர்வமான பதில் ஒன்றை நாடாளுமன்றத்திலே வழங்குமா என்பதை நாங்கள் பார்த்திருப்போம். விபத்து பற்றிய செய்திகளுக்கு முதல் ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும். இந்த மின்சார கட்டண அதிகரிப்பு குறித்து இரண்டு வாரங்களில் அறிவிக்கப்படும். அதிகரிப்பு என்று சொல்வதை விட மின்சார கட்டண சீர்திருத்தம் குறித்து இரண்டு வாரங்களில் அறிவிக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. மின்சார கட்டண திருத்தத்தை ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் அதிகரித்தல், அது தொடர்பான முன்மொழிவுகள் அண்மையில் முன்வைக்கப்பட்டன. இது இலங்கை மின்சார சபை முன்வைத்திருந்தது. எனவே இந்த முன்மொழிவுகளின் அடிப்படையில் அண்மை காலமாக ஏற்பட்ட நஷ்டங்களை சீர்கட்டுவதற்கு இதை இந்த அதிகரிப்பை பயன்படுத்திக் கொள்ளும் மின்சார சபை என்று தெரிவிக்கப்பட்ட வேளையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது தொடர்பான முன்மொழிவுகள் மற்றும் ஆலோசனைகளை பொதுமக்களிடமும் கேட்டிருந்தது. எனவே வருகின்ற பதினைந்து அல்லது பதினாறாம் தேதி இல்லாவிட்டால் அதற்கு முதல் இந்த முடிவு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இப்போது பொது ஆலோசனை செயல்முறை ஒன்று தற்போது நடைபெற்று வருவதாகவும் இதை அதிகரிக்கின்ற நோக்கம் இப்போதைக்கு தங்களுக்கு கிடையாது என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. எனவே வருகின்ற எட்டாம் தேதி மாகாண மட்டத்திலான ஆலோசனை இடம்பெறும் என்றும் அதற்கு பிறகு இந்த மின்சார சட்டம் அதுபோல மின்சார கட்டண விலை சூத்திரம் இதிலே பின்பற்றப்படும், அதற்கு பிறகுதான் இந்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இரண்டு விபத்து செய்திகள் கிடைத்திருக்கின்றன. ஒன்று, பதினெட்டு வயது ஓட்டுநர் ஒருவர் வாகனத்தை செலுத்திய போது ஏற்பட்ட தூக்க கலக்கத்தின் காரணமாக தனமில்வல பகுதியில் இடம்பெற்ற ஒரு விபத்து. இந்த தனமல்வில பகுதியில் வெள்ளவாய வீதியிலே வைத்து வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி மரத்திலே மோதியதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் ஐம்பத்தாறு வயதுடைய தம்புள்ளையைச் சேர்ந்த ஒருவர். அவிசாவளையில் உள்ள ஆடை உற்பத்தி நிலையம் ஒன்றில் வேலை நிறைவடைந்த பிறகு அங்கே இருக்கின்ற ஒரு சிலரை ஏற்றுக்கொண்டு புத்தளம் பகுதி நோக்கி புறப்பட்ட வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினெட்டு வயதுடைய ஓட்டுநருக்கு போதிய அனுபவமின்மை என்று தெரிவிக்கப்படுகிறது. அதுபோல தூக்க கலக்கமே இந்த வாகன விபத்துக்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது.
ஒன்று இவ்வாறு இருக்க, இன்னும் ஒன்று ஹொரணை மொரகஹேன பகுதியிலே வைத்து விபத்து ஒன்று இன்றைய நாளில் பிற்பகல் வேளையில் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே ஒரு தம்பதி உயிரிழந்திருக்கிறார்கள். மொரகஹேன பகுதியிலிருந்து ஹொரணை நோக்கி சென்ற சிறிய ரக லாரி ஒன்றோடு எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் ஓட்டிய அந்த ஓட்டுநரும் அவருக்கு பின்னால் இருந்தவருமே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் தம்பதியினர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு இரண்டு பேரும் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக பரிதாபகரமான விபத்துக்களாக அண்மை காலமாக இந்த விபத்துக்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. மிகுந்த அவதானமாக நாங்கள் வீதிகளிலே பயணிக்க வேண்டியது அவசியம் பற்றி தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் பயனெதும் இல்லை போல தெரிகிறது. தொடர்ச்சியாக நாட்டிலே இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக பல்வேறு இடங்களில் மழை பொழிந்து வருகிறது. இதையடுத்து பல்வேறு பகுதிகளுக்கு முதற்கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. பதுளை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இதுபோன்ற நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மேல் மாகாணத்தில் தொடர்ச்சியான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நாட்டின் மத்திய மாகாணம் மற்றும் இதர இடங்களிலும் விட்டு விட்டு மழை பொழியும் என்றும் அதுபோல மின்னல் எச்சரிக்கையும் விடுக்கப்படுகிறது. பாரதூரமான மின்னல் தாக்கங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்றும் இது தொடர்பாக அவதானமாக இருக்குமாறும் சொல்லப்படுகிறது. நாட்டின் பல்வேறு இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் இடியுடன் கூடிய மழையை தொடர்ச்சியாக அவதானிக்கலாம். இதன் காரணமாக மின்னல் தாக்கம் பல இடங்களில் பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய இடங்களாக மேல் மாகாணம், ஊவா, மத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் வட மத்திய மாகாணத்தின் பல்வேறு பகுதிகள் குறிப்பிடப்படுகின்றன. இது தொடர்பான வானிலை எதிர்வு கூறல் மற்றும் இதர முக்கியமான தகவல்களை வழங்குகிறார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரியான தர்மரட்னம் பிரதீபன்.
ஐந்தாம் தேதிக்கான வானிலை முன்னறிவித்தல். மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் சாதகமான வளிமண்டலவியல் நிலைமைகள் காணப்படுவதால் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் பலத்த காற்று மற்றும் இடிமின்னல் தாக்கங்களால் ஏற்படும் இழப்புகளை குறைப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படும். அதேவேளை நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமத்திய, சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பல இடங்களில் காலை வேளைகளிலும் மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கான வானிலை முன்னறிவித்தல். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசுவதுடன் சில சமயங்களில் மாறுபட்ட திசைகளிலிருந்தும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண முதல் மிதமான வரை காணப்படுவதுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் அக்கடற்பிரதேசங்கள் கொந்தளிப்பாகவும் அக்கடற்பிரதேசங்களில் பலத்த காற்று வீசக்கூடியதாகவும் காணக்கூடியதாக இருக்கும்.
நன்றி.
இவைதான் இன்று நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து எதிர்பார்க்கிறேன். நல்ல உரையாடல்கள் மூலமாக அறம், அரசியல் மற்றும் மக்களுக்கு தெளிவுபடுத்தல் ஆகியவற்றை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல, இதே போல இந்த செய்திகளை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள A R V Loshan News என்ற இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.